எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
பல விதங்கள்ல இது நல்ல பட்ஜெட். இது வந்து ஒரு பேலன்ஸ்டு பட்ஜெட். தங்கத்தின் மீது இருக்கிற இறக்குமதி தீர்வையை குறைச்சிருக்காங்க. தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் இது வந்து நம்ம எக்ஸ்போர்ட்டை அதிகப்படுத்தணும் அவங்க பண்றாங்க. பட் பட்ஜெட் அறிவித்த உடனே தங்கத்தினுடைய விலை கணிசமா குறைச்சிருச்சு. இது யூத்துக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் இந்தியாலயும் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்துருச்சு. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, டைரக்ட் இ வவுச்சரா 1 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஒரு வருஷமும் பணம் கொடுப்போம்னு சொல்றாங்க. இப்ப இன்கம் டேக்ஸ்ல வந்து கடந்த சில ஆண்டுகளாகவே ஓல்டு ரெஜிம்னு ஒண்ணு இருக்கு, நியூ ரெஜிம்னு ஒண்ணு இருக்கு. இந்த நியூ ரெஜிம்னு ஒண்ணு வச்சிருக்கிறதுல சலுகைகள் கொடுத்துட்டே இருக்காங்க வேணும்னு. முன்னாடி ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனே இல்லாம இருந்தது. அப்புறம் அவங்களுக்கும் 50,000 கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இப்ப 75,000 ஆகியிருக்காங்க இந்த பட்ஜெட்ல. அப்ப இதுல இருக்கிற ஆபத்து என்னன்னா, இந்த 10% பங்கு சந்தையில நீங்க பங்குகளை ஒரு ஆண்டு வைத்திருந்து விற்றா 10% வரி கட்டினா போதும்னு இருந்ததை 12.5 ஆக்கிட்டாங்க. ஆக பங்கு சந்தை மேல ஒரு ஸ்ட்ராங்கான வரி விதிப்பு பண்ணியிருக்காங்க. அது பங்கு சந்தை இன்றைக்கே பட்ஜெட் தாக்கல் பண்ண அன்னைக்கே கொஞ்சம் இறக்கம் கண்டுடுச்சு. அதனால அது பயந்து போயிருக்காரு. அதாவது நீங்க மிடில் கிளாஸ் பாத்தீங்கன்னா Pradhan Mantri Awas Yojana scheme continue பண்றாங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 1 கோடியோ 2 கோடி வீடுகளுக்கு திருப்பி அந்த இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷனோட கிராமப்புறத்துல நகர்ப்புறத்துல வீடு கட்டுறதுக்கான உதவி திட்டம்.
ஆரோட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட வந்துட்டு soma valliappan சார் தான் இருக்காரு. சார், உங்களோட இந்த ஒரு நேரத்திலையும் நீங்க வெளியூர்ல இருந்தாலும் இந்த ஒரு ஜூம் கால்ல ஒரு இன்டர்வியூ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவா இருக்கட்டும் இல்ல நியூஸ்ல மக்கள் கிட்ட எல்லாத்துலயும் வந்து ஒரு பேச்சு பொருளா இருக்கிறது வந்து பட்ஜெட் தாக்குதல் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு சார். நிர்மலா சீதாராமன் அவர்களோட அந்த பட்ஜெட் வந்து இன்னைக்கு வந்து அவ்வளோ மக்கள் கிட்ட வந்து ஒரு பேசு பொருளா இருக்கு சார். ஸோ இதை பத்தின உங்களோட கருத்து என்ன சார்? இப்போ
இந்த பட்ஜெட் மேல நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது. குறிப்பா மத்திய தர வர்க்கம் வந்து அவங்களுடைய டாக்ஸ்ல எல்லாம் நிறைய சேஞ்ச் பண்ண போறாங்க அப்படின்னு எல்லா பட்ஜெட்டுக்கும் எதிர்பார்க்கிற மாதிரி இந்த பட்ஜெட்டுக்கும் எதிர்பார்த்தாங்க. எல்லா பட்ஜெட்லயும் ஏமாந்த மாதிரி இந்த பட்ஜெட்லயும் ஏமாந்துருக்காங்க. அது ஒரு விஷயம். ஸோ ஒரு மத்திய தர வர்க்கத்துக்கு இன்கம் டேக்ஸ்ல அவங்க ஏடிசியில ஓல்டு ரெஜிம்ல கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்கல, அதை கொடுத்துருக்கலாம் என்பதை பத்தி பின்னாடி நான் டீட்டெயிலா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இவங்க செய்திருக்கிற நல்ல விஷயங்களையும் நாம பதிவு செய்யணும், பாராட்ட வேண்டும். அது இன்னும் முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். இப்போ வந்து முன்னாடி நமக்கு இந்த அரசாங்கம் எலெக்ஷனுக்கு முன்னாடி போட்ட பட்ஜெட்டு பிப்ரவரியில போட்டது இன்டீரியம் பட்ஜெட்டு, அது ஒரு 4 மாசத்துக்கு தான். அதற்கு பிறகு ஜூலைல திரும்ப அவங்க பட்ஜெட் போட்டாதான் ஆகஸ்ட் 1ல இருந்து அவங்களுக்கு செலவு செய்ய முடியுங்கிறதுனால இப்போ போட்டிருக்க பட்ஜெட்டு ஃபுல் பட்ஜெட்டு ஃபார் அடுத்த 8 மாதங்களுக்கான பட்ஜெட். பல விதங்கள்ல இது நல்ல பட்ஜெட். இது வந்து ஒரு பேலன்ஸ்டு பட்ஜெட். எப்படின்னு சொன்னா இது யூத்துக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. சிலர் வந்து குறிப்பா தமிழ்நாட்டோட பேரை சொல்லல, தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சில கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன். பட் இதுல எல்லாம் நம்ம என்ன பார்க்கணும்னா, இப்போ பேரை சொன்னாதான் தமிழ்நாட்டுக்குன்னு கிடையாது.
அவங்க அறிவிக்கிற வருமான வரியோ, பெண்களுக்கான திட்டமோ, விவசாய திட்டமோ, இதெல்லாம் இந்தியா மொத்தத்துக்கும் அப்ளிகபிள் தான். குறிப்பா ஒரு திட்டத்தை ஒரு மாநிலத்துல செய்யற போதுதான் அதனுடைய பெயரை சொல்லுவாங்க. மற்ற திட்டங்கள் எல்லாம் எல்லாருக்கும், இப்ப SC ST மாணவர்களுக்கு அவங்க உதவித்தொகைன்னு சொன்னா இந்தியா மொத்தமும் தான், விவசாயிகள்னா இந்தியா மொத்தமும் தான். அதனால தமிழ்நாட்டுக்கும் இதுல நிறைய பெனிஃபிட் இந்த பட்ஜெட்ல இருக்கு. இந்த பட்ஜெட்ல இவங்க 2-3 விதங்களா செஞ்சிருக்கிறத முதல்ல நமக்கு வந்து நேயர்களுக்கு நம்ம யூத்துக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம். யூத்துக்கான ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் இந்தியாலையும் வந்துருச்சு, இப்ப அதுவும் கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்துருச்சு, ஒரு கவலை இருக்கு, அக்கறை இருக்கு, அது உண்மையும் கூட ஓரளவுக்கு. அதை பாக்குற போது இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா நிறைய விஷயங்களை அதை தொட்டு பண்ணியிருக்காங்க. ஒண்ணு வந்து என்னன்னா, படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கான லோன் கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஏற்பாடு ஒண்ணு பண்ணியிருக்காங்க. அந்த லோனுங்கிறது கிட்டத்தட்ட ஹையர் ஸ்டடீஸுக்கு ஒரு 7.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கு அந்த லோன் வாங்கினா அதுக்கான கேரண்டி வந்து அவங்க அப்பா அம்மா கொடுக்கணுங்கிறதுல கவர்மெண்டோட கேரண்டி இருக்கு. அப்படின்னா கேரண்டி இல்லாமலே, நம்ம தனிநபர் கேரண்டி இல்லாமலே ஹையர் ஸ்டடீஸுக்கு 7.5 lakhs வரைக்கும் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இது வரைக்கும் கிடைக்கிற லோன் பெரும்பாலும் வந்து வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கு தான் கிடைக்கும். இப்போ higher studies in India, within India படிக்கிறதுக்கு 7.5 lakhs loan கொடுக்குறங்கிறது ஒரு நல்ல பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு 25,000 ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதுல பெனிஃபிட் இருக்கும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, டைரக்ட் இ வவுச்சரா 1 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஒரு வருஷமும் பணம் கொடுப்போம்னு சொல்றாங்க. அது என்ன டீட்டெயில்ஸ்ங்கிறது நம்ம இனிமே தான் பார்க்கணும். இ வவுச்சர்ல என்ன கொடுப்பாங்கன்னு. இவங்க அந்த வாங்குற கடனுக்கான வட்டி வந்து அவங்க வாங்குற இன்ஸ்டிடியூஷன்ஸ் பேங்கோ எங்கேயோ அங்க ஒரு கூடுதல் வட்டியா கூட இருக்கலாம், நார்மலா மார்க்கெட் வட்டியா இருக்கும். அந்த வட்டியில 3% அரசாங்கம் கொடுத்துரும், இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன்ங்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு 10% எஜுகேஷன் லோன் ஒருத்தர் வாங்கினாருன்னு சொன்னா 3% மத்திய அரசு ஏத்துக்கும், 7% அவர் கட்டினா போதும். அதுக்கு கேரண்டியும் கொடுக்க வேண்டாம், அது மத்திய அரசே கேரண்டி கொடுத்தது. இது ஒரு நல்ல விஷயம். இது தவிர இதை படிச்சு முடிச்ச உடனே என்ன அப்படின்னா எல்லாருக்கும் உடனே வேலை கிடைக்காது. அப்போ பெரிய டாப் நிறுவனங்களை இவங்க என்ன சொல்ல போறாங்க, நீங்க ஒரு 500 டாப் நிறுவனங்கள், டாப் நிறுவனங்கள்னா நிச்சயமா பெரிய பேங்க்ஸ், பெரிய நம்ம ஷேர் மார்க்கெட்ல பாக்குற பெரிய கம்பெனி எல்லாம் அது வந்துதான் ஆகணும். அந்த மாதிரி நிறுவனங்கள்ல நீங்க வந்து படிச்சு முடிச்ச யூத்துக்கு 1 கோடி யூத்துக்கு 5 வருடங்களுக்கு நீங்க வந்து இன்டர்ன்ஷிப் கொடுக்கணும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு வருஷமா இருக்கலாம். ஆனா இந்த திட்டம் வந்து ஒரு 5 ஆண்டுகளுக்கு இன்டர்ன்ஷிப் அவங்க கொடுக்கணும்னா ஒரு பயிற்சி காலம் அவங்கள நீங்க எடுத்துக்கணும், வேலைக்கு எடுத்துக்க வேண்டாம். நீங்க வந்து அவங்கள ஒரு இன்டர்னா அங்க வந்து உங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம், ஏதாவது பண்ணலாம். எப்படி இந்த ஐடி ஸ்டூடெண்ட்ஸ் டிப்ளமா இன்ஜினியரிங் எல்லாம் போய் ஒரு இன்டர்ன் பண்றாங்களோ அது மாதிரி டாப் கார்பரேட்ஸை இவங்க கம்பல் பண்ண போறாங்க ஒரு ஸ்கீம் மூலமா. அது ஒண்ணு. அப்போ இந்த மாதிரி இன்டர்னா போற போது அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு மாசத்துக்கு 5,000 ரூபாய் அலவன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள சொல்ல போறாங்க, இனிமேல் நடக்க போகுது. 5,000 ரூபாய் அலவன்ஸ் கொடுக்கணும். அது தவிர அரசாங்கம் வந்து ஒன் டைம் அசிஸ்டன்ஸ் ஒரு முறை இன்டர்னா ஜாயின் பண்றவருக்கு 6,000 ரூபாய் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த பெரிய நிறுவனங்கள் லாபம் பண்ணதுல கார்பரேட் சோசியல் ரெஸ்பாண்டிங்கான ஒரு ஃபண்ட்ஸ் வச்சிருக்காங்க. அதை அவங்க அவங்க நினைக்கிற விதமா செலவு பண்ணிட்டு இருக்காங்க, எது சரி என்று அவர்கள் நினைக்கிறார்களோ அந்த விதங்கள்ல.
அதுல இருந்து பணத்தை எடுத்து இதெல்லாம் கொடுக்கணும்னா அப்ப யூத்துக்கு பெரிய கம்பெனிகள்ல இருந்து இன்டர்ன்ஷிப் கிடைக்கும், படிக்கிறதுக்கு லோன் கிடைக்கும். இது தவிர யார் படிச்சு முடிச்சாலும் முதல் முறையா ஒரு கம்பெனிக்கு போய் வேலைக்கு சேருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலைக்கு சேர்ற ஸ்டூடெண்ட்ஸ் 2,10,00,000 பேருக்கு அடுத்த சில பல ஆண்டுகள்ல இவங்க வந்து 15,000 ரூபாய் வந்து இனாமா கொடுக்க போறாங்க. அதை வந்து 3 தவணையில கொடுப்பாங்க. எப்படி இந்த PM Kisan ஸ்கீம்ல வந்து விவசாயிகளுக்கு 2 தவணையா 3 தவணையா பணத்தை கொடுத்தாங்களோ அது மாதிரி இப்ப யூத்துக்கு 5,000 ரூபாய் 5,000 ரூபாய் முதல் முதல்ல வேலைக்கு போற போது, கல்லூரி முடிச்சுட்டு படிப்பு முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போனா முதல் வேலைக்கு போற போது 15,000 ரூபாய் 3 தவணைகள்ல அவங்களுக்கு கிடைக்கும். இது அரசாங்கமே முழுக்க கொடுக்குது, மத்திய அரசாங்கமே. இதுல ஒரு நிறைய எல்லாருமே முதல் வேலைக்கு போனா இதை அப்ளை பண்ணலாம். இது யாருக்கு எலிஜிபிள்னா வழக்கமா வந்து 8,000 சம்பளம் வாங்குறவங்க தான், 10,000 சம்பளம் வாங்குறவங்க தான் சொல்றதுதான் அரசாங்கத்தோட வழக்கம். ஆனா இந்த முறை வந்து 1,00,000 ரூபாய் சம்பளம் வாங்கினா கூட நீங்க இந்த ஸ்கீம்ல எலிஜிபிள், நீங்க 15,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் அறிவிச்சிருக்காங்க. எம்ப்ளாயருக்கு ரீஇம்பர்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க 3,000 ரூபாய் வரைக்கும் ஒரு ஆளுக்கு கட்டுற PF பணத்துக்கு 2 வருஷத்துக்கு. அப்படின்னா அவங்க வந்து ஆளுங்களுக்கு வேலை கொடுக்கறது சிரமம் என்று நினைக்காம கொடுப்பதற்கு இது ஒரு தூண்டுதலாக இருக்கும். இது ஏற்கனவே பண்ணியிருக்காங்க, இப்ப இன்னும் 2 வருஷத்துக்கு பண்றாங்க. இது ஒரு இன்னும் ஒரு 50 லட்சம் பேருக்கு இது ஒரு உதவியா இருக்கும்னு நினைக்கிறாங்க. இந்த விதங்கள் எல்லாம் பார்த்தா ஒரு யூத்துக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அதே மாதிரி ஒரு உமனுக்கு, பெண்களுக்கான ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டல்ஸ், அதே மாதிரி ரெண்டல்ல சில விஷயங்கள், பிஎஃப்ல கட்டுற பணத்துக்கு அதை திருப்பி கொடுக்கறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை இளைஞர்களை நோக்கி இந்த பட்ஜெட்ல பண்ணியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயம்.
அதாவது இந்த பட்ஜெட் தாக்குதல இன்கம் டாக்ஸ்ல எந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க சார் இப்போ?
இப்போ இன்கம் டேக்ஸ்ல வந்து கடந்த சில ஆண்டுகளாகவே நமக்கு 2 விதமான ஸ்கீம்ஸ் இருக்கு. ஓல்டு ரெஜிம்னு ஒன்று இருக்கு, நியூ ரெஜிம்னு ஒன்று இருக்கு. இப்ப ஓல்டு ரெஜிம் அப்படிங்கிறதுல வந்து 80C, அதுக்கப்புறம் வீடு கட்டுறதுக்கான வட்டிக்கான வரி விலக்கு, மெடிக்கல் எடுத்தா இதுல வந்து ELSS போட்டா, இன்சூரன்ஸ் போட்டாலாம் வரி விலக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது இன்னும் தொடருது. அது வந்து 80C 1.5 லட்சமா வந்து பல ஆண்டுகளா இருக்கு. அதை உயர்த்த சொல்லி பல போரம்ல சொல்றோம், எல்லாருமே சொல்றாங்க, நிச்சயமா பண்ணணும்னு எதிர்பார்த்து அதை பண்ணலைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். இவங்க வந்து வரி விலக்கு கொடுக்குற 80Cயை அதிகப்படுத்தி இருக்கணும், அதை பண்ணல. அது பண்ணாதது மட்டும் இல்லாம இவங்க வந்து இந்த நியூ ரெஜிம்னு ஒண்ணு வச்சிருக்கிறதுல அவங்களுக்கு வந்து சலுகைகள் கொடுத்துட்டே இருக்காங்க வேணும்னே. முன்னாடி ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனே இல்லாம இருந்தது, அப்புறம் அவங்களுக்கும் 50,000 கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இப்ப 75,000 ஆகியிருக்காங்க இந்த பட்ஜெட்ல. ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனுக்கு 75,000னா அப்ப என்னன்னா புதுசா வர்றவங்க வேலைக்கு சேர்றவங்க எல்லாரும் நீங்க நியூ ரெஜிமுக்கே வந்துருங்கிறாங்க. அப்ப இதுல இருக்கிற ஆபத்து என்னன்னா, இப்போ ஒரு சேவிங் பண்ணா டேக்ஸ் குறையுங்கிறதுனால மக்கள் இன்சூரன்ஸ் போடுறாங்க, வீடு கட்டுறாங்க, பிஎஃப்ல பணம் விபிஎஃப் போடுறாங்க, ELSS போடுறாங்க.
பல விதங்கள்ல சேமிப்பு செய்யற ஒரு ஊக்கம் இருக்கு. ஆனா இப்ப நீ என்ன சேமிச்சாலும் டாக்ஸ்ல ஒன்றும் பெனிஃபிட் கிடையாது, நீ வந்து அதை கணக்குல எடுத்துக்க மாட்டாங்க. நீ நியூ ரெஜிமுக்கு வந்துட்டீங்கன்னா உனக்கு கூட டாக்ஸ் ரிபேட் கிடைக்கும் அப்படிங்கிற பொழுது எல்லாரும் அங்க நகர ஆரம்பிப்பாங்க. இதனுடைய ஒரு இம்பாக்ட் வந்து நாட்டுல சேவிங்ஸ் குறையும், தனி மனிதனுக்கும் குறையும். இது எனக்கு நான் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிற எனக்கு வருத்தம் அளிக்கிற ஒரு விஷயம் இதுல நடந்திருக்கு. பென்ஷன் வாங்குறவங்களுக்கு 15,000 ரூபாய் வரைக்கும் வரி விலக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த தொகைக்கு, அதை 25,000 உயர்த்தி இருக்கிறாங்க. ஃபாரின் கம்பெனிஸுக்கு 40% இருந்தது டாக்ஸ், ரொம்ப அதிகமா இருந்தது. இந்தியன் கம்பெனிஸ்க்கு 30, 25 தான். அது 40 இருந்ததை இப்போ 35 குறைச்சிருக்காங்க. 100 ரூபாய் சம்பாதிச்சா ஃபாரின் கம்பெனி 40 ரூபாய் அவங்க லாபத்துல வரி கட்டிக்கிட்டு இருந்ததை இப்போ 35 ஆக்கியிருக்காங்க. இதன் மூலமா அந்நிய நேரடி முதலீடு கொஞ்சம் இந்தியாவுக்கு அதிகமா வரலாம் என்பது அவர்கள் எதிர்பார்ப்பு அநேகமா வரும். இது இன்கம் டாக்ஸ்ல அவர்கள் செய்திருக்கிற மாறுதல்கள். இது தவிர பங்குச்சந்தை தொடர்பான டாக்ஸ்ல நிறைய பண்ணியிருக்காங்க. அவர்கள் வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் வந்ததுல இருந்து பணம் கூடுதலா இருக்கவங்ககிட்ட இருந்து நிறைய வரி போடுறத ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து சர்சார்ஜ் கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் அந்த சர்சார்ஜ் அதிகப்படுத்தினாங்க, அந்த மாதிரி பலது பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இன்னொன்னு என்ன பண்ணிட்டாங்க, long term capital gains tax அப்படிங்கிறத 10% பங்கு சந்தையில நீங்க பங்குகளை ஒரு ஆண்டு வைத்திருந்து விற்றா 10% வரி கட்டினா போதும்னு இருந்ததை 12.5 ஆக்கிட்டாங்க. ஆனா 1 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கிற பணத்துக்கு கிடையாதுங்கிறத 1.25 கூட்டினது ஒரு சின்ன தொகை தான் கூட்டியிருக்காங்க. ஆனா அதை வந்து 12.5ங்கிறது ஒரு பெரிய தொகை. அது மட்டும் இல்லாம ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸுக்கு 15% தான் இருந்தது. ஒரு வருஷத்துக்குள்ளார ஷேரை வாங்கி வித்தா கிடைக்கிற ப்ராஃபிட்டுக்கெல்லாம் ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட்னு சொல்லிட்டு அதுக்கு 15% இருந்தது, 20% ஆக்கிட்டாங்க. இதன் மூலமா அரசாங்கத்துக்கு நிறைய வருமானம் வரும், அவங்களுக்கு நிறைய செலவு இருக்கு, பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு, விவசாயிகளுக்கு எல்லாம் செய்யணும். அதனால பங்குச்சந்தையிலிருந்து கொஞ்சம் கூடுதலான வரி விதிப்பை செய்திருக்கிறார்கள். இது ஒரு பங்குச்சந்தைக்கு. அது தவிர எஸ்டிடின்னு சொல்லி ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல ட்ரேட் பண்றவங்களுக்கு அதையும் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. ஆக பங்குச்சந்தை மேல ஒரு வரி விதிப்பு நடந்திருக்கு, ஒரு ஸ்ட்ராங்கான வரி விதிப்பு பண்ணியிருக்காங்க. அது பங்குச்சந்தை இன்றைக்கே பட்ஜெட் தாக்கல் பண்ண அன்னைக்கே கொஞ்சம் இறக்கம் கண்டுடுச்சு. அதனால அது பயந்து போயிருக்காது, திரும்ப வந்துடும். ஆனா அது முதல் அடி, அது விழுந்த அடி அடிதாங்கிறத பங்குச்சந்தை காமிச்சிருச்சு. இன்னைக்கு தங்கத்தின் மீது இருக்கிற இறக்குமதி தீர்வையை குறைச்சிருக்காங்க. தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் இது வந்து நம்ம எக்ஸ்போர்ட்டை அதிகப்படுத்தணும் அவங்க பண்றாங்க. பட் 6% குறைச்சதுனால இன்னைக்கு தங்கம் பட்ஜெட் அறிவித்த உடனே தங்கத்தினுடைய விலை கணிசமா குறைச்சிருச்சு. ரொம்ப அதிகமா இருக்கு இந்தியாவில இறக்குமதி தீர்வை. வெளிநாட்டுல இருக்க தங்கத்தினுடைய விலையை விட இந்தியாவில விலை அதிகமா இருக்கிறதுக்கு அது ஒரு செலவா இருந்தது, அதையும் சேர்த்து நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 6% குறைச்சிட்டதுனால ஒரு கணிசமான அளவு குறையுது. அந்த அளவிற்கு தங்கத்தினுடைய விலை குறையும். ஆனா இது நிலைக்குமா என்று சொல்ல முடியாது. இவர்களுக்கு வர்ற வருமானம் தான் குறையுமே தவிர மீண்டும் தங்கம் வேற காரணங்களுக்காக விலை உயரலாம், விலை இறங்கவும் செய்யலாம். ஆனா இதன் மூலமா கடத்தல் குறையும். இப்ப நீங்க வெளிநாட்டு தங்கத்துக்கும் இந்தியாவில இருக்க தங்கத்துக்கும் இந்த வரியின் காரணமா ஒரு 10-12% கூட இருந்ததுன்னா நிச்சயமா ரிஸ்க் எடுத்து கூட வெளியில இருந்து இந்தியா கொண்டாடுவாங்க. கொண்டு வந்தா லாபம்டா, ரிஸ்க் எடுக்கலான்னு. இப்போ அவங்க நீ ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, இங்கேயே 6% தான் வரி, ஒழுங்காவே நேர்மையாகவே உள்ள வரவழைக்கலாம், இறக்குமதி பண்ணிக்கலாம் தோன்ற அளவுக்கு, பெரும்பாலானவங்களுக்கு தோன்ற அளவுக்கு இது ஒரு மாற்றம் இருக்கு.
சார் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ இந்த மிடில் கிளாஸ்க்கு வந்து இந்த பட்ஜெட்ன்றது சாதகமா இருக்கா இல்ல எப்படி இருக்கு சார்? இப்போ இந்த மிடில் கிளாஸுக்கு இந்த பட்ஜெட் தாக்குதல்ன்றது எந்த அளவுக்கு இருக்கு சார் இப்போ?
அதாவது நீங்க மிடில் கிளாஸ்ன்னு பாத்தீங்கன்னா Pradhan Mantri Awas Yojana scheme continue பண்றாங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 1 கோடியோ 2 கோடி வீடுகளுக்கு திருப்பி அந்த இன்ட்ரெஸ்ட் சம்பன்ஷனோட கிராமப்புறத்துல நகர்ப்புறத்துல ஏழை மக்கள் வீடு கட்டுறதுக்கான உதவி திட்டம் தொடரப்போகிறது. 80 கோடி மக்களுக்கு வந்து தொடர்ந்து இந்த அரசாங்கம் கொரோனா காலத்துல இருந்து இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க, இலவச அரிசி ரேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க, வடக்குல கோதுமை கொடுக்குறாங்க. அதுக்கு நிறைய செலவாகுது, 1.5 லட்சம் 2 லட்சம் கோடி ரூபாய் ஆகும். அதை இன்னும் 5 ஆண்டுகளுக்கு தொடருவோம்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா அடித்தட்டு மக்களுக்கு இலவசமா கிடைக்கிற அந்த ரேஷன் பொருட்கள் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். அதற்கான பெரிய அலோகேஷன் இதுல தொடர்கிறது, ஏற்கனவே இருக்கிறது தான் தொடர்கிறது என்பதும் நடுத்தர அடித்தட்டு மக்களுக்கான ஒரு நல்ல தொடர்கிற அறிவிப்பு நான் பார்க்கிறேன்.
சார் அதே மாதிரி இந்த சிறு குறு தொழில்களுக்கான அந்த பட்ஜெட் தாக்குதல்ன்றது எப்படி இருக்கு சார் இந்த இதுல இப்போ?
இந்த பட்ஜெட்ல வந்து அவங்க சில புதிய கடன்கள் கொடுப்பதற்கு முத்ரா லோன்லாம் வந்து இப்போ 10 லட்ச ரூபாய் இருந்தது, 10 லட்ச ரூபாய் வாங்கி ஒழுங்கா கட்டிட்டு இருக்கவங்களுக்கு அந்த 10 லட்சத்தை இனிமேல்ட்டு 20 லட்சம் ஆக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ கடனை வாங்கி வியாபாரம் பண்ணி ஒழுங்கா கடனை திருப்பி கட்டுறவங்களுக்கு கூடுதலா கிடைக்கிற அளவுக்கு. அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுக்கு லாங் டேர்ம் லோன் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு உட்பட எந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வேணாலும் அவங்க அந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாங்கன்னா வட்டி இல்லாத கடனை மத்திய அரசு கொடுக்குறது 1.5 லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் அதற்காக எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதற்கப்புறம் நிறைய இண்டஸ்ட்ரியல் பார்க் பண்ண போறாங்க. நேச்சுரல் ஃபார்மிங்னு சொல்லிட்டு இயற்கை விவசாயத்திற்கான முன்மொழிதல் இந்த பட்ஜெட்ல ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் கிசானுக்கு கார்டு கொடுக்க போறோம், கிரெடிட் கார்டுங்கிறாங்க. அப்புறம் பெண்களுடைய திட்டங்கள் சிலது இன்னும் முழு விவரங்கள் வரல. பெண்கள் வந்து தொழில் வியாபாரங்கள் அதுல எல்லாம் வந்து ஈடுபட்டு பெருசா வர்றதுக்கு அதற்கும் சில திட்டங்கள் கொடுத்திருக்காங்க.
சார் கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார். ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய பட்ஜெட் தாக்குதல் வந்து எல்லாமே நீங்க வந்து பார்த்திருப்பீங்க சார். ஸோ இன்னைக்கு நடந்ததுல இந்த ஒரு சில விஷயங்கள் மாத்திருக்கலாம், இல்ல இந்த ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கலாம் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க சார் இப்போ?
இப்ப இவர்கள் கொடுத்திருக்கிற வேலை வாய்ப்புக்கான ஊக்கம் என்பது, வேலை கிடைத்தால் அவர்களுக்கு இந்த 3000 ரூபாய் பணம் கிடைக்கும், 5000 ரூபாய் 15,000 ரூபாய் கிடைக்கும். பட் இந்த 15,000 ரூபாய்க்காக ஒருத்தன் வேலை கொடுப்பானா, ஒருத்தன் வேலைக்கு போவானா, வேலையில் தொடருவானா என்பது போல இவர்கள் வந்து இதை தொடர்ந்து வேலையில் இருக்கணும்னா இன்னும் பல விஷயங்கள் செய்யணும். அது மாதிரி வேலை வாய்ப்புக்கான இவர்களுடைய முன்னெடுப்புகள் கவனிக்கத்தக்கவை, பாராட்டத்தக்கவை. ஆனா இது போதுமானதல்ல, இன்னமும் கூட நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது. அது ஒண்ணு.
ரெண்டாவது, இப்போதைக்கு வந்து இந்த பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு விவசாயிகளிடமிருந்து நுகர்வோருக்கு வந்து சேருகிற இடையில ஒரு நியாயமான லாபம் என்பது கொடுக்க தான் வேணும். ஆனா அதற்கு மேல சில இடங்கள்ல நடக்கக்கூடிய விலைவாசியை கட்டுப்படுத்துற விஷயங்கள்லையும் இன்னும் கொஞ்சம் புதுமையா யோசித்து ஏதாவது செய்ய வேண்டியிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏற்கனவே இவர்கள் அறிவித்திருந்தபடி ஒரு வீட்டுக்கு வந்து 300 யூனிட் வரைக்கும் சோலார் அவங்க வீட்டு கூரை மேல வைக்கிறதுக்கு சோலாருக்கு கொடுத்துருவாங்க மத்திய அரசாங்கம். அதுல இருந்து நீங்க சூரிய மின்சாரம் தயாரிச்சு 300 யூனிட் வரைக்கும் நீங்க பயன்படுத்தினா அதுக்கு காசு கட்ட வேண்டாம். அதாவது இலவச மின்சாரம் 300 யூனிட் ஒரு குடும்பத்துக்கு, 1 கோடி குடும்பத்துக்கு கொடுக்க போறாங்க. அது போன்ற திட்டங்களுக்கு இப்பவே நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. இன்னும் அது மாதிரி விவரங்களை இன்னும் கூடுதலா விவரத்தை தெரிவிச்சு சீக்கிரமா ஆரம்பிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். மற்றபடி இவங்களுடைய பிஸ்கல் டெபிசிட் 4.9க்கு உள்ளார கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறது கவனிக்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. கடன் அதிகமாகிட்டே போனா பட்ஜெட்ல இருந்து வட்டிக்கு தான் நிறைய பணம் போய்கிட்டு இருக்கும். இப்பவே கூடுதல் பணம் போகுது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ற விதமாகவும் எல்லார்ட்டும் நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக நிறைய கடன்களை யோசித்துக் கொள்ளாமல் ஒரு 14 லட்சத்துக்குள்ளார அதை அடக்கி அது ஒட்டுமொத்த ஜிடிபியில 4.9% என்று வைத்துக் கொண்டிருப்பதும் அவர்கள் ஏற்கனவே சொன்னதன் அடிப்படையிலே இருப்பது, அந்த budget max budget discipline follow பண்றதும் கவனிக்கத்தக்கது, பாராட்டு.
இந்த மாதிரியான நேரத்துல வந்து எங்ககிட்ட வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க, நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க. Thank you so much sir. Thank you sir.
நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.